இன்னொரு ஹதீஸ், மிக முக்கியமான ஹதீஸ். கொடுப்பவர் வாங்குபவர், ஒருத்தர் வியாபாரி, இன்னொருத்தர் வாடிக்கையாளர். இவர்கள் ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்படக்கூடிய சட்டங்களையும் இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய பரக்கா, அருள் வளம், அதை அடைவதை பற்றியும் பேசக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை ஒவ்வொருத்தரும் ஞாபகமா மனப்பாடம் செய்தோம். அவ்வளவு மிக முக்கியமான ஹதீஸ். ஏன்னா இந்த ஹதீஸை கொண்டு சட்டங்கள் நிறைய எடுக்கப்படும். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த இரண்டு ஹதீஸ்களும் வியாபாரம் செய்யக்கூடியவருடைய சிறப்பு, அவர் நேர்மையானவராக உண்மையாளராக இருந்தால், நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் அல்லாஹ்விடம் அவர் இருக்கக்கூடிய கண்ணியம் என்ன, அவருடைய வருமானம் தூய்மையாக ஆவதற்கான வழி என்ன என்பதையெல்லாம் அந்த ஹதீஸ்கள்ல பார்த்தோம். இந்த ஹதீஸை பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரில இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது பதிவாகி இருக்கிறது. அல் பைஆனி பில் கியாரி மா லம் யதஃபர்ரகா அவ் கால ஹத்தா யதஃபர்ரகா ஃபைன் ஸதகா வபையனா பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. வாங்குதல், விற்பனை செய்தல் ஆகிய ஒரு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய இரண்டு பேர். அல் பைஆன் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரை சொல்லணும். ரெண்டு பேருமே பை அப்படிங்கிற வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்கள். ரெண்டு பேரும் ஈடுபடுறாங்கன்னா என்ன செய்யறாங்க? ஒருத்தர் இருக்கிறார், இன்னொருத்தர் வாங்குகிறார். ஆக இங்க வாங்கக்கூடிய விற்பனை செய்ய ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் பைஆன் என்று சொல்றாங்க. பில் கியாரி மா லம் யதஃபர்ரகா, ஒருவரை ஒருவர் அவர்கள் பிரிந்து செல்லாத வரை, ஹத்தா யதஃபர்ரகா அவர்கள் பிரிந்து செல்லாத வரைக்கும், அதாவது அவங்க வியாபாரத்தை முறித்துக் கொள்கிற உரிமை அந்த ரெண்டு பேருக்கும் உண்டு. எதுக்காக ரசூலுல்லாஹ் இதை முதல்ல சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசுறாங்க, பேரம் நடக்குது. இதுக்கு பிறகு அவர்கள் அதனுடைய முடிவு என்ன, அந்த வியாபாரம் நடந்ததா இல்லையா, அதுல ரெண்டு பேருக்குமே ஒரு சம உரிமை இருக்குது. என்ன தெரியுமா? பேசினாரு, அவரும் பேசினாரு, ரெண்டு பேரும் பேசினாங்க. விற்கலாங்கிற முடிவோடு இருந்தவர் நான் இனி தர முடியாதுன்னு சொல்லிட்டார். இந்த உரிமை அவருக்கு இருக்கானா? இருக்கு. அதே மாதிரி வாங்கலாங்கிற எண்ணத்தோட நின்று பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவருக்கு அந்த விலை படியல, அல்லது அவருக்கு அதிகமா தோணுது, அல்லது வேறு காரணங்கள் இருக்கலாம். திடீர்னு அவருக்கு மனம் மாறிடுச்சு, திடீர்னு அவருக்கு தோணுது இதையே இப்ப வாங்கணும்னு நினைச்சார். பேசினாங்க. இதற்கிடையே அவங்க இன்னும் பிரியல. பிரியறதுக்கு முன்னாடி இவருக்கும் மனநிலை வந்துருச்சு. என்னன்னா, இப்ப வேண்டாம், இப்ப இது கூடுதல் செலவு, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்தார். இவங்க ரொம்ப நேரம் பேசினாங்க தான். ஆனா இப்ப வாங்கணும்னு வந்தவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. இது சரியா தப்பா? சரி. அவருக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்கு.
அப்ப ரெண்டு பேரும் அவர்கள் பிரிந்து செல்லாத வரைக்கும் அவருடைய வியாபாரத்தில் ஒரு முடிவை எட்டுவதற்கு உரிமை இருவருக்கும் உண்டு. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா யதஃபர்ரகா. அப்புறம் சரி, ரெண்டு பேரும் அந்த வியாபாரத்தை முடிக்கிறாங்க. இது இன்னொரு சினரியோ, இன்னொரு காட்சி. ரெண்டு பேருக்கு உரிமை இருந்தது, அவங்க பிரிவதற்கு முன்னாடி வியாபாரத்தை முடிக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன செய்யணும்? ஃபஇன் சதகா, அவங்களுடைய வியாபாரத்தில் அவங்க ரெண்டு பேரும் உண்மையை பேசிக் கொண்டிருந்தால், ஒபையனா, அவர்களுடைய வியாபாரத்தில் ஒளிவு மறைவு எதுவும் இல்லாமல் தெளிவுபடுத்தி இருந்தால், வாங்குறவரை இவரை எப்படியா ஏமாத்தி, ஏங்க என்னங்க ரேட்டு இப்படி சொல்றீங்க, அந்த கடையில அவ்வளவுதாங்க ரேட்டு, அவரு அந்த ரேட்ல தராருன்னு இவர் நினைக்கிறாரு. அப்படியா, நம்ம ரொம்ப அதிகமா சொல்லிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது உண்மை இல்லை, பொய். இப்படி ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து தெளிவுபடுத்துவதில் யாரோ ஒருத்தர் விற்கிறவரா இருக்கலாம், இல்ல வாங்குறவரா இருக்கலாம். ஆனா அப்படி நடக்காம வெளிப்படையே பேசிக்கொண்டார். இவர் சொல்ற அந்த கடையில் அந்த ரேட்டை தான் விற்கிறாங்க, அதே பொருளை தான் நீங்க விற்கிறீங்க, ஏன் அந்த ரேட்டு உங்களுக்கு தர முடியாது, எனக்கு தந்தா உங்கள்கிட்ட என்ன வாங்கிக்க வேணும், இல்லாட்டி நான் அங்கதான் போய் வாங்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறார். அது உண்மையும் கூட. அப்ப இவர் நினைக்கிறாரு, சரி அந்த கடையில் அந்த விலை விற்க முடியுது, நம்மளாலே கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரிங்க இந்த விலைக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். அப்போ ரெண்டு பேர்ட்டையும் ஒரு உண்மை வெளிப்படைத்தன்மை இருக்கு, தெளிவுபடுத்தி கொண்டாங்க. இப்படி அவர்கள் பரஸ்பரம் இப்படி தெளிவுபடுத்தி உண்மையை பேசி வியாபாரம் செய்து கொண்டால் பிரியருக்கு முன்னாடி பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா, அவர்கள் ரெண்டு பேருடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். ரெண்டு பேருக்கும் அந்த வியாபாரம் அருள் வளமிக்கதாக இருக்கும். வ இன் கதம, ஆனா இந்த ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறாங்க, பித்தலாட்டம் பண்றாங்க. வ கதபா, பொய் சொல்றாங்க, எப்படியாவது பொருளை விற்கணுங்கிறக்காக இந்த மனிதரும் பொய் சொல்றாரு, அல்லது எப்படியாவது பொருளை இவன்ட்ட இருந்து இதை வாங்கணுங்கிறக்கா அந்த மனிதரும் பொய் சொல்றாரு. இப்படி யாராவது ஒருத்தர் அல்ல ரெண்டு பேருமே பொய் சொல்லியோ, இப்படி அவர்கள் ஏமாற்றுத்தனம் செய்து பொய்கள் சொல்லி அந்த வியாபாரத்தை முடிக்கும்னு நினைத்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஹிக்கத் பரக்கத்து பைஹிமா, அல்லாஹ் அவர்களுடைய அந்த வியாபாரத்தில் அவர்கள் இப்படி செய்வதால் அந்த பரக்கத்தை அழித்து விடுகிறான், அது அழிக்கப்படும். இந்த ஹதீஸின் மூலமாக முதல் விஷயம் தெரிந்துக்கிறோம், ஒரு வியாபாரம் என்பது பரக்கத்தானது. எது வரைக்கும் என்றால் அதுல உண்மை இருந்தால், நேர்மை இருந்தால், வெளிப்படைத்தன்மை இருந்தால் அல்லாஹ் அதிலே பரக்கச் செய்வான். இரண்டாவது சட்டம், அதிலே யார் ஏமாற்றுகிறாரோ, பித்தலாட்டம் செய்கிறாரோ, பொய் சொல்கிறாரோ, அது ஒருவரோ அல்லது ரெண்டு பேருமோ, ஒருத்தர் செய்தால் அந்த ஒருத்தருடைய அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் அந்த பரக்கத்தை அழித்து விடுவான். ரெண்டு பேரும் அந்த அந்த வியாபாரத்தில் அந்த காரியத்தை செய்தால் ரெண்டு பேருக்கும் உடைய பரக்கத்தை அழித்து விடுவான்.
மூன்றாவது, வியாபாரி அல்லது வாங்குகிறவர் ரெண்டு பேருக்கும் சமமான உரிமை இருக்கிறது. அவருடைய பேச்சிலே, அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே அவர்கள் பிரிவதற்கு முன்பு வரைக்கும் ஒரு முடிவை எட்டலாம். அல்லது அவர்கள் பேச்சிலே அதை துண்டித்து விட்டு தங்கள் வியாபாரத்தை செய்யாமலே அவர்கள் பிரிந்து விடலாம். அதிலே உரிமை இருக்கிறது. இவ்வளவு நேரம் கேட்டல, நீ வாங்கி தான் ஆகணும், நான் இவ்வளவு நேரம் உனக்கு பதில் சொல்லி கொண்டதில்ல, நீ வாங்கி தான் ஆகணும் இப்படின்னு ஒரு வியாபாரி பேச முடியாது மார்க்கத்துல. இவருடைய தேவையும் கடமையும் என்ன? இவருடைய தேவை லாபம், கடமை என்ன? வியாபாரம். அவருடைய தேவையும் அவருக்கு ஒரு லாபம், அவருக்குன்னு இருந்த கடமை என்ன? அவர் வாங்கணும்னு நினைத்தது. ஆனா இதுல உரிமை ரெண்டு பேருக்குமே இருக்குது. மனம் மாறி மரம் மனம் மாறுதல் அல்லது வந்து பேரம் படியவில்லை என்பதற்காக வியாபாரத்தை செய்யாமலே பிரிவது. இந்த சட்டமும் இந்த ஹதீஸின் மூலமாக உலமா, நம்முடைய அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அவை நாம் ஒரு பொருளை விற்கும் போதோ அல்ல ஒரு பொருளை வாங்கும் போதோ யாரும் யாரையும் நிர்பந்தம் செய்வதற்கு என்ன இல்லை, உரிமை இல்லை. இது இஸ்லாம் வியாபார உலகத்திலே கொடுத்திருக்கிற மிக தெளிவான ஒரு சுதந்திரமான ஒரு முற்போக்கான சட்டம். என்ன சட்டம்? அதாவது வியாபாரிகளிலே, வியாபாரம் செய்யக்கூடியவர்களிலே வாங்குவோர் கொடுப்பு இருவருக்கும் சமமான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தையும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க.